ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு, உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி என்பவர் யார், அஷ்டமாதிபதி என்ன செய்வார்? அவருடைய ஜாதகத்தில் எட்டாம் வீட்டின் அதிபதி தான் அஷ்டமாதிபதியாக வருவார். அந்த அஷ்டமாதிபதி தான் நின்ற வீட்டிலிருந்து தன் வீட்டின் வேலையை செய்வார். லக்னம் முதல் பன்னிரண்டு பாவங்களில் எந்த பாவகத்தில் அஷ்டமாதிபதி நிற்கின்றாரோ அந்த பாவகத்திலிருந்து தன் வீட்டின் வேலையை செய்வார். அஷ்டமாதிபதியே ஒருவருடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியவர் என்பதால் அஷ்டமாதிபதி பலம் பெற வேண்டும். அதே சமயத்தில் அஷ்டமாதிபதியே ஒருவருடைய கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், விபத்து போன்றவற்றை தரக்கூடிய நபர் என்பதால் பன்னிரண்டு பாவகங்களில் எந்த பாவகத்தில் அஷ்டமாதிபதி நிற்கின்றாரோ அந்த பாவகத்தின் மூலம் ஜாதகர் இந்த கஷ்டங்களை அனுபவித்தே தீர வேண்டும். இந்த விதி உங்கள் ஜாதகத்தில் பொருந்தி வந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.